பல இலக்கிய அமைப்புகள் முன்னெடுத்திருக்கிற பல இலக்கிய நிகழ்வுகளை, பல புதுவிதமான முன்னெடுப்புகளை கண்ட இந்த மண் திருவண்ணாமலை மட்டும் இல்லாமல் பல ஊர்களிலிருந்து பார்வையாளராக வந்து இலக்கியத்தின் மீது ஒரு அபரி அபரிமிதமான ஒரு ஈர்ப்பு பெற்று படைப்பாளிகளை உருவாக்கிய ஒரு கருகொள்கிற ஒரு இடமாக இந்த திருவண்ணாமலை இருக்கிறது. இன்னைக்கு வரும்போது நண்பர்களோட பேசிகிட்டு இருக்கும்போது வெகு சாதாரணமாக ஒரு ஒரு அமைப்பு வந்து ஒரு இலக்கிய கூட்டம் ஏற்பாடு பண்ணும். பரவலாக அது எல்லா இடத்துலையும் சென்று ஒரு ஐம்பதுலேருந்து குறைந்தது ஒரு நூறு நபர்கள் பார்வையாளர்களோட அந்த இடம் நிற நிறைந்திருக்கும். ஒரு அரசாங்கம் முன்னெடுக்கிற மிகப்பெரிய ஒரு நிகழ்வில் தொடர்ந்து இந்த மாதிரியான முன்னெடுப்பு, அதுவும் அவசியமான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. ஆனால் அது பரவலாக போய் சேர்ந்துருக்கா, அதுக்கான முன்னே அதுக்கான விஷயத்தை எல்லாரும் மெனக்கிட்டு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு விவாதத்தையும் நாங்கள் இங்கே துவங்கணும். ஏன்னா அதை பேச வேண்டிய சூழல், அதை பேச வேண்டிய உரிமை திருவண்ணாமலையில் இருக்கிற அடுத்த தலைமுறையான எங்களுக்கு தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். திருவண்ணாமலையில் இருக்கிற பல இலக்கிய அமைப்புகளோட ஒன்றிணைந்து அந்த கூட்டத்தை அவர்களை இந்த புத்தக கண்காட்சியில் அங்கமாக பங்களிப்பு செய்ய வேணும் அப்படின்றத என் வாயிலாக நான் வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா நான் நிறைய தோழர்கிட்ட கேட்டேங்க, தோழர் புத்தக கண்காட்சி இந்த மாதிரி கேட்கும்போது அவங்க நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. இது இது ஏன் வருது அப்படின்றத தைரியமாக சொல்லணும், இதை ஏன் நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டாங்க. இதில் என்ன இருக்குது, என்னுடைய மாவட்டத்துடைய செயல்பாடையும் என்னுடைய மாவட்டத்தில் எல்லாத்தையும் இது பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம தான் அதை துவங்கணும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு புத்தக கண்காட்சி தொடர்பான பல்வேறு இடங்களில் ஆட்டோ மூலயமா தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல பாதகிகள் மூலயமா புத்தக கண்காட்சியுடைய விளம்பரங்கள் இருக்குது. இது இல்லாமல் மிகப்பெரிய ஒரு பங்கு வந்து திருவண்ணாமலையில் இலக்கியத்தையும் சமூகம் சார்ந்த செயல்பாட்டையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய ஒரு நிலையில் எல்லாருமே இருக்கும். அதில் நம்ம எழுதி அடுத்த தலைமுறையை போய் சேரலாம். இல்லை தோழர் பவா செல்லதுரை மாதிரி கதைகள் மூலயமா ஓரலாக சொல்லி எல்லார் மூலியமா உலகம் ஃபுல்லாக கொண்டு போகலாம். இந்த மாதிரி பல டூல் மூலிமா நம்ம வந்து நம் இலக்கியங்களையும் கலையையும் நம்ம வந்து கடத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இளையோர்களுக்கான இலக்கியம் அல்லது இளையோரின் கையில் இலக்கியம், அப்புறம் இந்த ஒரு தலைப்பை நிறைய விஷயத்தை கொடுத்துச்சு. நம்ம திருவண்ணாமலை சேர்ந்த தோழர் ஐயா வேலாயுதம் ஐயா வந்து குழந்தைகளுக்கான இலக்கியம்னு சொன்னார். அப்போ ஒரு தலைப்பு, அந்த தலைப்பை குறித்தான பார்வை பல தளங்களில் யோசிக்க வைக்குது. அது குழந்தைகளுக்கான இலக்கியமா இல்லது இப்போ கான்டெம்பரரியாக எழுதுகிற கான்டெம்பரரியாக எழுதுறேன்னா எல்லாருமே சேரும். ஆனால் ஒரு யங் விங் உள்ளே வராங்க, அவங்களுடைய படைப்புலகம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அவங்களுடைய இலக்கிய செயல்பாடுகள் எப்படியா இருக்குது, அவங்க மேற்கோள் காட்டுற அல்லது அவங்க வந்து வெளிப்படுத்துகிற அல்லது பரிந்துரைக்கிற இலக்கியங்கள் எப்படிப்பட்ட இலக்கியமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இது இதன் பின்னால் எல்லாத்துலேயுமே நிச்சயமாக அரசியல் இருக்குது. அரசியல் இல்லாமல் ஒன்றுமே இல்லை அப்படின்றது என்னுடைய பார்வை. ஸோ அப்போ குழந்தைகளுக்கான இலக்கியம், இன்றைய இளைஞர்களின் கையில் இலக்கியம், இளையோருக்கான இலக்கியம் அப்படின்ற இந்த மூணு விஷயத்தை தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் முதல்ல வந்து குழந்தைகளுக்கான இலக்கியம் அப்படின்றது சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா மிக அதிகமாக வந்து குழந்தைகளுக்கான படைப்புகள் வெளியே வர ஆரம்பிக்குது. என்னென்னா அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பாரதி புத்தகாலயத்துடைய புக் ஃபார் சில்ட்ரன் அப்படின்ற ஒரு ஒரு தன்மையில் குழந்தைகளுக்கான ரொம்ப ஒரு ஐம்பதுலேருந்து அதற்குள்ளான பக்கங்களில் நிறைய கதைகளை அல்லது ஒரு பெரிய வரலாற்று அறிஞரோ இல்லை ஒரு விஞ்ஞானியை பற்றின குறிப்புகள் கொண்ட புத்தகங்களை, அதே மாதிரி ஒரு பள்ளி பருவத்தில் இருக்கிற ஒரு பையனுடைய அவனுடைய உணர்வை பதிவு பண்ணுற மாதிரியான புத்தகங்கள், அதன் மூலியமா இந்த சமூகத்தின் மீதான ஒரு பார்வையும் இந்த கலாச்சார பண்பாடு ரீதியான விஷயங்களையும் அடுத்த தலைமுறைக்கு பண்ணுற ஒரு முன்னெடுப்பை பாரதி புத்தகாலயத்தில் இருக்கிற புக் ஃபார் சில்ட்ரன் கொண்டு போகுது. ஸோ அதை பார்த்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பதிப்பகங்களில் குழந்தைகளுக்கான படைப்புகளை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் என்னென்னா குழந்தைகளுக்கான படைப்பை யார் எழுதுறாங்க அப்படின்னா என்ன மாதிரி ஒரு முப்பது வயது ஆட்களோ இல்லைன்னா ஒரு நாற்பது வயது ஆட்களோ இல்லை அறுபது வயது ஆட்களோ அதை வந்து எழுதுகிற மாதிரியான ஒரு சூழல் கிட்டத்தட்ட அதில் பரவலாக பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்க தான் எழுதுறாங்க. அப்போ குழந்தைகளுக்கான இலக்கியத்தை கூட குழந்தைகளால் எழுத முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்ற ஒரு பார்வையை வைக்கிறாங்க. ஆனால் இப்போ என்னென்னா இப்போ வந்து நிறைய குழந்தைகளும் அதுக்கான வேலையை எழுதணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுத்து அதை ஒரு டீம் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் அவசியம். ஏன்னா அவங்களோட உலகம் என்னவா இருக்குது, நம்ம ஒரு படைப்பின் உள்ளாக நம்ம நிறைய கலை சார்ந்த விஷயங்களோ இல்லை அரசியல் சார்ந்த விஷயங்களோ ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம முன்வைத்து தான் அந்த படைப்பை நம்ம கொடுக்குறோம். அதை வந்து குழந்தைக்கு போய் சேருது. ஆனால் குழந்தையோட உலகம் எப்படியா இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு படிக்கும்போது தான் அது தெரிய வரும். அவங்களுடைய உலகம் அவங்களுடைய கைகளால் தான் எழுதப்படணும், அவங்களுடைய இலக்கியங்கள் அவங்களுடைய கைகளால் தான் எழுதப்படணும் அப்படின்றது ஒரு பார்வை. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இளையோரின் கைகளில் இலக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா தொடர்ந்து இலக்கியங்களும் இந்த படைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அது ஒரு விதமான ஒரு மேட்டுக்குடி தன்மையோடு நிற்கிற மாதிரி இருக்குது. அவங்க தான் பண்ணணுன்ற மாதிரி, அவங்க தான் படிக்கணும், அவங்க தான் எழுதணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இலக்கியம் கூட அவங்க தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சாதி ரீதியான கட்டமைப்பு இல்லை வர்க்க ரீதியான கட்டமைப்பு அப்படின்னு நிறைய தன்மையில் இருக்காங்க. அதெல்லாம் உடைச்சி இப்போ நிறைய தோழர்கள் புது விதமான எழுத்துக்களோட உள்ளே வராங்க. ஸோ இதில் இளைஞர்கள் என்ன அப்படின்னா, ஒரு புத்தகத்தை மேற்கொள்ளும் போதும் அல்லது அதை எழுதும் போதும் மிக கடுமையாக அவர்களுடைய படைப்புகள் தாண்டி பர்சனலாக அவங்கள வந்து விமர்சனத்துக்கு ஆளாக்குறாங்க. ஸோ இப்போ விமர்சனம் அப்படின்றது ஒரு படைப்பாளியை நிச்சயமாக மிக அவனை வந்து செழுமைப்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அந்த விமர்சனம் வந்து அந்த படைப்பாளியும் அந்த படைப்பையும் செழுமைப்படுத்துகிற தன்மையோடு இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து முழுக்க முழுக்க என்னென்னா அவனை மட்டம் தட்டுவதற்கான தன்மையோடு இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருமே ரொம்ப மேன்மையான விஷயங்களை பேசிட்டு புகழ்ந்துட்டே போயிடலாம், அதனால் என்ன ஒரு ஒரு விஷயமும் வந்துட போகிறது இல்லை. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை விவாதணும் விவாதிக்கணும் பேசணும் அப்படின்றது தான் எனக்கு தோணுன விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ அதில் திருவண்ணாமலையில் எனக்கு தெரிஞ்சு பல இளைஞர்கள் நம்ம தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றமோ இல்லை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கத்தின் மூலியமா பல கூட்டங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பல கூட்டங்களில் புது விதமான புத்தகங்கள் வரத்து, அதில் விவாதம் ஏற்படுத்து, அந்த விவாதத்தை நோக்கி போகிறது. அப்புறம் வம்சி புத்தகாலயத்தின் மூலிமா நடத்துகிற நிகழ்ச்சிகள், தோழர் பவாவுடைய அவருடைய ஃபாலோவர்ஸாக போகிற ஒரு விங், இந்த மாதிரி எல்லா வகையிலும் இளைஞர்கள் பெருசாக ஈர்க்கப்பட்டு இலக்கியத்திலேயோ இல்லைன்னா சினிமா சார்ந்தோ இயங்குற தன்மையில் இருக்காங்க. ஆனால் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது எனக்கு. இதை வந்து நான் பெரு அமைப்புகளாக இருக்கிற அமைப்புகள் மேல் வைக்கிற ஒரு இதுவாகவே நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு பெரிய இளைஞர் பட்டாலும் உள்ளே இருக்காங்க, அவங்க இலக்கியமாக வராங்க, நிறைய விஷயம் பண்ணுறாங்க, ஏன்னா அவங்க தொடர்ந்து அதில் நீடிக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இதையே இதையும் பேசணும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் நான் அதை சொல்கிறேன். ஸோ அப்போ திருவண்ணாமலையில் எவ்வளோ விஷயங்கள் படைக்கப்பட்டிருக்கு, ஸோ அது ஏன் அது அடுத்து அடுத்துன்னு போகலை அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மையும் அங்கே இருக்குது. ஸோ அதையும் நம்ம எடுத்து பேசணும் அப்படின்றது தான் என்னுடைய பார்வையாக நான் வைக்கிறேன். ஸோ இதற்காக தான் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து பல திருவண்ணாமலை மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற இளைஞர்களை எல்லாத்தையும் அவங்களுடைய படைப்பார்வத்தை ஊக்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒரு இதை ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட இந்த கடந்த ஒன்பது மாதத்தில் அறுபத்தி ஒன்பது புது எழுத்தாளர்களை எழுத வச்சோம். அதில் வந்து பாதிக்கு மேலே யார் அப்படின்னா பெண் எழுத்தாளர்கள் அப்படின்றதையும் நாங்கள் பதிவு பண்ணுறேன். ஏன்னா இதை பதிவு பண்ணுற உரிமையும் எனக்கு தான் இருக்குது. ஏன்னா வேறு யாரும் இங்கே அதை பதிவு பண்ண மாட்டாங்க அப்படின்றதால அதையே நானே பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஒருவரை நாம் கொண்டாடுவதற்கும் ஒருவரை நாம் விமர்சிப்பதற்கும் இங்கே வந்து தயாராக இருக்காங்கன்னா இல்லை அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இது என்னன்னா, இது ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய இதுவாக இருந்து தான் நான் சொல்கிறேன். இங்கே எல்லாருமே காசிப்பாக எல்லாரும் பேசுகிற விஷயத்த நான் ஏன் இங்கே மேடையில் பேசுகிறேன் அப்படின்னா, இதுவும் பேசணும், இதுவும் ஒரு இதுதான் அப்படின்ற ஒரு தன்மையில் தான் அதை நான் முன்வைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கான்டெம்பரரியாக யங்ஸ்டர்ஸ் வந்து எழுதுகிற கதை உலகம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த ராஜாக்கள் காலத்து கதைகளை இல்லாமல் தினசரி வாழ்க்கையில் இருக்கிற பாடுபொருளில், அதே மாதிரி உங்களுக்கு இலக்கியங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி இருந்திருக்கும். இப்போ இருக்கிற சூழல், இப்போ சமீபத்தில் அந்த கொரோனா காலத்தில் ஏற்பட்ட ஒரு நெருக்கடி, இந்த மாதிரியான மிகப்பெரிய ஒரு நிர்பந்தத்துக்கும் மிகப்பெரிய ஒரு இதுக்கும் தள்ளப்பட்டிருக்கிற ஒரு சூழலில் இலக்கியங்கள் எப்படியா வெளிப்படுது, அவங்களுடைய படைப்புலகம் எப்படியா இருக்குது அப்படின்ற ஒரு ஏரியா ஒன்று. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா படைப்பாளிகள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி நெருக்கடிக்குள்ளே இருந்து எழுதுறாங்க, அவங்களுக்கு ஒரு இது இருக்குது அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குது. ஸோ அதையும் உடச்சி வெளியே வரணும். அதுக்கான தன்மையில் தான் இப்போ என்ன அப்படின்னா இலக்கியங்கள் எல்லாமே சினிமா சார்ந்தோ அல்லது வெப்சீரிஸ் சார்ந்தோ அந்த மாதிரியான ஒரு தன்மையில் பெருவாரியான இளைஞர்கள் அதை பிரதானமாக வச்சு தான் இலக்கியத்துக்குள்ளே வர ஒரு தன்மையும் இருக்குது அப்படின்ற இந்த விஷயத்தை தான் நான் இங்கே பதிவு பண்ணணும்னு நினச்சேன். இதுதான். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.